அனைவருக்கும் வணக்கம். தலைமறைவாக இருக்கக்கூடிய ரத்தீஷை பிடித்தால் சிக்கப்போவது செந்தில் பாலாஜி அல்ல, உதயநிதி ஸ்டாலின் சிக்குவார் என்கிற செய்திகள் தான் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனை தொடர்ந்து அவர்கள் நடத்தி வருகிறார்கள். சோதனைகளையும் விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே விசாகனிடம் நடத்திய விசாரணையின் போது நிறைய முக்கியமான தகவல்களை எல்லாம் வாக்குமூலங்களாக விசாகன் கொடுத்திருப்பதாகவும் அதன் அடிப்படையில் மேற்கொண்டு பலரை இந்த சோதனை வலயத்திற்குள் விசாரணை வலயத்திற்குள் எடுத்து வருவதற்கான முயற்சியில் அமலாக்கத்துறை ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல்கள் வருகிறது. குறிப்பாக tasmac பொது மேலாளர் சங்கீதா மற்றும் துணை பொது மேலாளர் ஜோதி சங்கருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது அமலாக்கத்துறை சார்பாக. நாளைய தினம் இவர்கள் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இவர்களிடம் விசாரணை எல்லாம் நடத்தி முடித்தார்கள் அமலாக்கத்துறையினர். ஆனால் மறுபடியும் அவர்களை விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வருகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் விசாகன் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாக்குமூலம். என்ன வாக்குமூலத்தை விசாகன் கொடுத்தார்? நிறைய செய்திகள் வெளியே வந்த வண்ணம் இருக்கிறது. குறிப்பாக ratheesh எந்த அளவிற்கு ஒரு அதிகார மையமாக திமுக அரசில் இருந்து வருகிறார் என்கிற செய்திகள் எல்லாம், அது குறித்த தகவல்கள், அதே போன்று இந்த டாஸ்மாகில் நடந்த இந்த முறைகேடுகள் மோசடிகள் எல்லாம் நடந்ததாக குற்றச்சாட்டுகள் இருக்கிறது இல்லையா? இந்த tasmac நிறுவனத்தில் என்னென்ன முறைகேடுகள் நடந்திருக்கிறது, அதிகாரிகளுக்கு என்ன மாதிரியான உத்தரவுகள் இந்த ratheesh மூலமாக சென்றது என்பது பற்றிய தகவல்களை எல்லாம் கூட வாக்கு மூலமாக விசாகன் கொடுத்திருப்பதாக செய்திகள் வெளியாகிறது. அது எந்த அளவிற்கு அதிகாரப்பூர்வமான செய்தி என்று தெரியல. அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக இந்த செய்திகளை எல்லாம் அறிவித்ததற்கு பின்புதான் இது குறித்த கூடுதல் தகவல்கள் எல்லாம் தெரிய வரும். இருந்தாலும் இந்த செய்திகள் எல்லாம் கசிந்த வண்ணமே இருக்கிறது. விசாகன் அப்ரூவராக மாறிவிட்டார் என்கிற தகவல்கள் தான் பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. உண்மையிலே விசாகன் அப்ரூவராக மாறி இருந்தார் என்றால் பரவக்கூடிய அந்த செய்திகள் எல்லாம் உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சிக்கப்போவது யார் என்றால் ரத்தீஷினுடைய நெருங்கிய நண்பரான உதயநிதி ஸ்டாலின். ஏனென்றால் உதயநிதி ஸ்டாலினுடைய நெருங்கிய நண்பராக இருந்து என்னெல்லாம் வேலைகளை செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் செய்து கொடுப்பவர் இந்த ratheesh என்பதுதான் குற்றச்சாட்டை. இந்த ரத்தீஷை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு அரசு அதிகாரியோ இல்லை ஒரு சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினரோ திமுக அரசியல் இருக்கக்கூடிய அமைச்சரோ ஒன்றுமே இல்லை. அவரை வந்து ஒரு தொழிலதிபர்னு சொல்றாங்க, தொழிலதிபர் ratheesh என்று. அவர் என்ன என்ன தொழிலை செய்தார், எப்படி தொழிலதிபர் ஆனார், அதெல்லாம் தெரியல. அது குறித்த செய்திகள் எல்லாமே தெரியல. உதயநிதி ஸ்டாலினுடைய நெருங்கிய நண்பர். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர், உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கமான நபர் என்கிற காரணத்திற்காக அவர் எப்படி அரசு துறையில் நிர்வாகத்தில் எல்லாம் ஈடுபடலாம், இதே போல் அதிகாரிகளுக்கு எல்லாம் உத்தரவு பிறப்பிக்கலாம், இந்த அளவிற்கு ஒரு முக்கியமான ஒரு நபராக அவர் எப்படி வந்தார், எப்படி வரலாம் என்கிற கேள்விகள் எல்லாம் எழுப்பப்பட்ட வண்ணமே இருக்கிறது. அப்போ ரத்தீஷை பிடித்தால் ரத்தீஷிடம் நடத்தப்பட வேண்டிய முறையில் விசாரணை நடத்தினால், பிடிஆர் பேசியதாக ஒரு ஆடியோ பரவியது இல்லையா, அதில் முப்பதாயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நடந்ததாக அது குறித்த தகவல்கள் கூட இந்த ரத்தீஷுக்கு தெரிந்திருக்க வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற எதிர்பார்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. ரத்தீஷுடைய இல்லத்தில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்துவதற்கு சென்றபோது அங்கே ratheesh இல்லை. ratheesh வருவார், வந்தால் அவரிடம் விசாரணை நடத்தலாம் என்று சொல்லி அமலாக்கத்துறையினர் அங்கே அவர்கள் சில நேரம் அம ரத்தீஸுக்காக காத்திருந்ததாகவும் ratheesh வராததை தொடர்ந்து அவருடைய இல்லத்திற்கு சீல் வைத்ததாகவும் தகவல்கள் வருகிறது. ரத்தீஷோட இல்லத்தை சீல் வைக்கிறதெல்லாம் சரி, ratheesh எப்படி தப்பினார்? அமலாக்கத்துறைக்கு தெரியாமல் ratheesh தப்பி சென்றாரா? அப்படி தப்பி சென்றார் என்றால் கூட அமலாக்கத்துறை நினைத்தால் உடனடியாக ratheesh எந்த நாட்டில் இருந்தாலும் ரத்தீஷை கொண்டு வரலாமே என்கிற கேள்விகள் அமலாக்கத்துறையை நோக்கி எழுப்பப்படுகிறது. இப்போ இந்த அமலாக்கத்துறை சோதனைக்கு வருகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமே, இப்ப ratheesh குறித்தோ இல்லை ஆகாஷ் பாஸ்கரன் ரெண்டு பேருமே தலைமறைவாகத்தான் இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் திமுக குடும்பத்தோடு நெருங்கிய நபர்கள். குறிப்பாக ஆகாஷ் பாஸ்கரன் திமுக குடும்பத்தை சார்ந்தவர், ratheesh உதயநிதி ஸ்டாலினுடைய நெருங்கிய நண்பர். அப்போ அவர்கள் குறித்து ஏதாவது முக்கியமான ஆவணங்கள், தகவல்கள், செய்திகள் கிடைக்காமல் அமலாக்கத்துறை இவர்கள் ரெண்டு பேரையும் குறிவைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ அமலாக்கத்துறை இவர்களுடைய இல்லங்களில் சோதனை நடத்த செல்கிற போது இவர்கள் இருவரையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்கிற திட்டத்தோடு அமலாக்கத்துறை இருக்கக்கூடிய பட்சத்தில் இவர்கள் இருவரும் வெளியே தப்பி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது தெரியாதவர்கள் அல்ல அமலாக்கத்துறை அதிகாரிகள். ஏனென்றால் அமலாக்கத்துறை எத்தனையோ சோதனை நடத்தியிருக்கிறார்கள், எத்தனையோ அதிகாரிகள், எத்தனையோ அமைச்சர்கள், மிக முக்கியமான நபர்களை எல்லாம் சோதனை வளையத்திற்குள் கொண்டு வந்தவர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள். குறிப்பாக செந்தில் பாலாஜியுடைய தம்பி ரெண்டாண்டு காலம் செந்தில் பாலாஜியுடைய தம்பி தலைமறைவாக இருந்தார். அமலாக்கத்துறை ரெண்டாண்டு காலம் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவரே வந்து நீதிமன்றத்தில் ஆஜரானார், நீதிமன்றத்தினுடைய உத்தரவை தொடர்ந்து. அப்போ செந்தில் பாலாஜியுடைய தம்பியை அமலாக்கத்துறை பிடிக்க வேண்டாம் என்று சொல்லி விட்டு வைக்கிறதோ, அவர்களுக்குள்ளால் ஏதாவது மறைமுக டீலிங்கள் இருக்கிறதோ என்கிற சந்தேகங்கள் எல்லாம் அப்போது எழுப்பப்பட்டது. இப்போதும் அந்த சந்தேகம் இந்த வழக்கில் ratheesh விவகாரத்திலும் ஆகாஷ் பாஸ்கரன் விவகாரத்திலும் எழுப்பப்படுகிறது. அதே நேரத்தில் இருவரையும் கைது செய்வதற்கான முயற்சியில் அமலாக்கத்துறை இறங்கி இருப்பதாகவும் ஒரு தகவல் வருகிறது. அவர்களை வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்றிருந்தார்கள் என்றால் எந்த விமான நிலையத்தின் மூலமாக எந்த விமானத்தில் எந்த நாட்டிற்கு சென்றிருக்கிறார்கள் என்கிற தகவல்கள் எல்லாம் சேகரிக்கப்பட்டு அவர்களை விரைவில் கைது செய்து விசாரணை வளையத்திற்குள் எடுப்பதற்கான முயற்சிகளில் அமலாக்கத்துறை ஈடுபட்டு வருவதாகவும் தகவல்கள் வருகிறது. இந்த tasmac வழக்கு ஆரம்பித்த போது, குறிப்பாக இந்த அமலாக்கத்துறையினுடைய சோதனை tasmac தலைமை அலுவலகத்தில் நடந்தது இல்லையா, அப்போது செந்தில் பாலாஜிக்குத்தான் ஸ்கெட்ச் என்றுதான் பலரும் நினைத்தார்கள். செந்தில் பாலாஜி சிக்குவார், செந்தில் பாலாஜியை குறிவைக்க தான் அமலாக்கத்துறை இந்த சோதனையை எல்லாம் நடத்தி வருகிறது என்று. ஆனால் சமீபத்திலே மறுபடியும் இந்த சோதனை நடந்தபோது இந்த ratheesh, ஆகாஷ் பாஸ்கரன் இவர்களுடைய பகுதிகளிலெல்லாம் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதற்கு பிறகு ஸ்கெட்ச் செந்தில் பாலாஜிக்கு அல்ல, உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் ஸ்கெட்ச். ஏனென்றால் இந்த ஆகாஷ் பாஸ்கரன் திமுக குடும்பத்தை சார்ந்தவர். திமுக குடும்பத்தை நெருங்க ஆரம்பித்திருக்கிறது அமலாக்கத்துறை. அடுத்தபடியாக உதயநிதி ஸ்டாலின் தான். உதயநிதி ஸ்டாலினை தட்டி தூக்குவதற்காகத்தான் அமலாக்கத்துறை இந்த tasmac தலைமை அலுவலகத்தில் சோதனையை நடத்தியது என்கிற செய்திகள் எல்லாம் வருகிறது. ஒருவேளை உதயநிதி ஸ்டாலின் அமலாக்கத்துறையால் தட்டி தூக்கப்பட்டால், ratheesh கைது செய்யப்பட்டால், ratheesh உண்மைகளை உளரக்கூடிய பட்சத்தில் உதயநிதி ஸ்டாலினுக்கு அது பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்தும். உதயநிதி ஸ்டாலின் சார்ந்த பகுதிகளில் அமலாக்கத்துறை அடுத்த கட்டமாக விசாரணை சோதனை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலினை கஸ்டடியில் எடுத்து விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எப்படி டெல்லியில் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டாரோ அதே போன்று இங்கே உதயநிதி ஸ்டாலின் கைது செய்யப்படலாம் என்கிற எதிர்பார்ப்புகளும் இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் கைது செய்யப்படுகிற பட்சத்தில் இங்கே முறைகேடுகள், தவறுகள் நடந்திருக்குமாயின் துணை முதலமைச்சருக்கு தெரிகிறது என்றால் முதலமைச்சருக்கு தெரியாமல் இது நடந்திருக்குமா என்கிற கேள்வியும் எழுகிறது. அப்படி என்றால் உதயநிதி ஸ்டாலினை தொடர்ந்து ஸ்டாலினும் கைது செய்யப்படுவாரா, அவரும் அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்படுவாரா என்கிற மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்த வண்ணம் இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் திமுகவினுடைய மூத்த அமைச்சர்கள் எல்லாம் மகிழ்ச்சியில் இருக்கிறார்களாம். குறிப்பாக அமைச்சர் துரைமுருகன், அமைச்சர் பொன்முடி, அமைச்சர் கே நேரு, இவர்கள் மூன்று பேருமே ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்கிறாங்களாம். இவர்களை தாண்டி பிடிஆர் பிடிஆரும் ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்கிறாராம். காரணம் என்னவென்றால் ஏற்கனவே திமுகவில் சீனியர் ஜூனியர் பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலினை மூத்த அமைச்சர்கள் யாருமே உளமாற ஏற்கலை, உளமாற ஏற்கலை, ஏற்க முடியாத ஒரு சூழலில் தான் இருக்கிறார்கள். அப்படி உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்கிறது? எங்களுக்கு இல்லாத தகுதி உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன இருக்கிறது? இத்தனை ஆண்டு காலமாக நாங்கள் இருக்கிறோம், கருணாநிதியோடு இருந்தோம், ஸ்டாலினோடு இருந்தோம், அவர்களுக்கெல்லாம் விசுவாசமாக இருந்தோம், கட்சியை நாங்கள் வளர்த்தெடுத்தோம், கட்சியை வளர்த்தெடுத்து இந்த கட்சி ஆட்சி அதிகாரத்தில் அமர்வதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்தோம், கட்சிக்கு நாங்கள் செலவு செய்தோம். கருணாநிதி இருந்தார் சரி, அவருடைய மகன் இருந்தார் சரி, அவரோடு இருந்தோம். இப்போ அவருடைய மகனும் வருவார் என்றால் அப்போ நாங்கள் எல்லாம் இங்கே கொத்தடிமைகளா என்கிற அளவுக்கு சீனியர்களுக்கு கொஞ்சம் ரோசம் வந்து விட்டதாகவும், இப்போ உதயநிதி ஸ்டாலின் சுற்றி வளைக்கப்படக்கூடிய இந்த செய்தி அறிந்து சீனியர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் தகவல்கள் வருகிறது. ஏனென்றால் உதயநிதி ஸ்டாலின் இல்லை என்றால் இப்போ இன்பநிதி ஸ்டாலின் அடுத்து வர முடியாது. ஏன்னால் அவர் வயதில் சிறியவர், அவர் இப்போ உடனடியாக இங்கே அவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வயது கூட அவருக்கு வரல. அப்போ உதயநிதி ஸ்டாலின் இல்லாத பட்சத்தில் அந்த இடத்தை நாம் நிரப்பலாம் என்று சொல்லி சீனியர்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்களாம். உதயநிதி ஸ்டாலின் எப்போது சிறைக்கு செல்வார், எப்போது அவர் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லி. இப்போ உதயநிதி ஸ்டாலினை மட்டுமல்ல, இப்போ இந்த ரத்தீஷை போட்டு கொடுப்பதற்கான முயற்சியில் திமுகவினுடைய சீனியர் அமைச்சர்கள் இறங்கலாம் என்கிற எதிர்பார்ப்புகளும் இருக்கிறது. இப்போ திமுகவின் தலைவராக வரவில்லை என்றாலும், இப்போ முதலமைச்சராக வர முடியவில்லை என்றாலும் முதலமைச்சருக்கு அடுத்தபடியாக வரலாம் என்கிற எதிர்பார்ப்பில் இருக்கிறார்கள். அப்போ அந்த வகையில் அமலாக்கத்துறை இந்த tasmac சார்ந்த சோதனைகளை நடத்துவது, குறிப்பாக ரத்தீஷை எல்லாம் குறிவைத்த அமலாக்கத்துறை வேலை செய்வது என்பது திமுகவினுடைய மூத்த அமைச்சர்களுக்கு சற்று ஆறுதலை தரக்கூடிய செய்தியாக இருக்கிறதா. இன்னொரு புறம் திமுகவை சார்ந்தவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள், இந்த சோதனைகள் எல்லாமே அமலாக்கத்துறை அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்காக செய்கிறது, பாஜக எங்களை அரசியல் ரீதியாக பழிவாங்குவதற்காக இந்த வேலையை செய்கிறது என்று சொல்லி அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எப்படி தமிழ்நாட்டில் நீங்கள் உங்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களை, உங்களுக்கு எதிராக எழுதக்கூடிய நபர்களை எல்லாம் அடக்கி ஒடுக்கி அவர்களுக்கு எதிராக அடக்குமுறைகளை ஏவுகிறீர்களோ, எப்படி அவர்களுக்கு எதிராக அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகளை செய்கிறீர்களோ, அதே போன்று அமலாக்கத்துறை பாஜக உங்களுக்கு எதிரான அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுகிறது. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் உங்களை நிரூபியுங்கள்.
நாங்கள் தவறு செய்யவில்லை, நிரூபியுங்கள். இவர்கள் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்காக செய்தாலும் நாங்கள் எந்த தவறும் செய்யாதவர்கள், நாங்கள் மனித புனிதர்கள், நேர்மையானவர்கள், எங்களுடைய அதிகாரிகள் நேர்மையானவர்கள், எங்களுடைய அமைச்சர்கள் நேர்மையானவர்கள், எங்களுடைய ஆட்சியாளர்கள் நேர்மையானவர்கள், துணை முதலமைச்சர் நேர்மையானவர். ரத்தீஷுக்கும் அவருக்கும் எந்த தொடர்புமே இல்லை. ratheesh ரொம்ப யோக்கியமான ஒரு நபர். ஆகாஷ் பாஸ்கரன் அவர் வந்து ரொம்ப நேர்மையான வழியிலெல்லாம் சம்பாதித்தார். இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே வந்து பொய்யான குற்றச்சாட்டு, போலியான குற்றச்சாட்டு, நாங்கள் அதை நிரூபிப்போம் என்று சொல்லி நிரூபியுங்கள். சோதனையே நடத்தக்கூடாது, விசாரணையே நடத்தக்கூடாதுன்னா நீதிமன்றம் வரைக்கும் சென்றார்கள். tasmac தலைமை அலுவலகத்தில் நடத்தப்பட்ட சோதனையை கண்டித்து நீதிமன்றத்திடம் செருப்படி வாங்கினார்கள். ஆனாலும் இவர்கள் திருந்த மாட்டார்கள். இப்படித்தான் எழுதுவார்கள், இதை மட்டும்தான் எழுத முடியும், இதை மட்டும்தான் அவர்களால் பேச முடியும். வேற என்ன பேசுவாங்க சொல்லுங்க? அவர்களுக்கு இது ஒன்றுதான் வாய்ப்பு. அதனால் அவர்கள் இதைத்தான் பேசுவார்கள். நீங்கள் என்னதான் பேசினாலும் இந்த சோதனையை எதிர்கொள்ளுங்கள். எந்த தவறுமே நாங்கள் செய்யவில்லை என்பதை நீங்கள் நிரூபியுங்கள். அப்படி நீங்கள் நிரூபிக்கிற பட்சத்தில் தமிழ்நாட்டு மக்கள் உங்கள் பக்கம் நிற்பார்கள். ஆனால் இங்கே டாஸ்மாகில் வெளிப்படையாகவே ஊழல் நடப்பது, முறைகேடு நடப்பது எல்லாருக்குமே தெரியும். அதை ஏற்றுக்கொண்டு அதை எதிர்கொண்டு அதை தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதை விட்டுட்டு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று சொல்லி தப்பிவிடலாம் என்று நினைத்தால் அது தமிழ்நாட்டில் இனியும் நடக்காது. எது எப்படியோ அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனையும் உண்மையிலே வரவேற்கத்தக்கது. தொடர்ந்து தீவிரமான சோதனையையும் விசாரணையையும் அமலாக்கத்துறை தொடர வேண்டும். ratheesh மற்றும் ஆகாஷ் பாஸ்கரன் உடனடியாக கண்டுபிடிக்கப்பட்டு விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டு என்னென்ன மோசடிகள் முறைகேடுகளில் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது, என்னென்ன மோசடிகள் முறைகேடுகள் நடந்திருக்கிறது, அவர்களுக்கு எந்தெந்த அதிகாரிகளோடு, எந்தெந்த ஆட்சியாளர்களோடு, எந்தெந்த அமைச்சர்களோடு, யாரோடெல்லாம் அவர்களுக்கு தொடர்பு இருந்தது என்கிற செய்திகள் எல்லாம் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்கிறது என்பதை.